ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார், ஒரு வீட்டை கட்டிப்பாருன்னு எந்த நேரத்தில் பெரியவங்க சொன்னாங்களோ அதே மாதிரி அந்த விஷயத்தை மட்டும் நம்மளால் பண்ணவே முடியல கடைசி வரைக்கும். அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்கள் அதுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளவு சீக்கிரமாக இந்த ரெண்டு விஷயத்த நம்மளால் பண்ணிடவே முடியாது. அப்படிப்பட்ட கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா பல நாடுகள்லையும் இன்றைக்குமே வந்து ஒரு வித சடங்குகளை வச்சு ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? பல விதமான முறைகளையும் சடங்குகளையும் தாண்டி தான் அந்த கல்யாணத்தை அந்த நாட்டில் செஞ்சுக்க முடியுமா? அப்படிப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னுமே திருமணத்துக்கான பல வினோத சடங்குகளை அடங்கி இருக்கக்கூடிய நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட வினோதமான சடங்கு என்னவா இருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சவுத் சைனா, தெற்கு சைனாவின் சில பகுதிகளில் நடக்கிற திருமணங்களில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான பழக்கம் ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்க. திருமண சடங்குகள் தொடங்குறதுக்கு முன்னாடி திருமண ஜோடி இயற்கை கிட்ட சம்மதம் வாங்கணுமா. இதுக்காக பையனும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா கோழி ஒன்றை கையில் பிடிச்சிக்கிட்டே இந்த சடங்கை செய்கிறாங்க. சடங்கு முடியும் போது அதை கொன்று அதனுடைய லிவரை வெளியே எடுக்கிறாங்க. அந்த லிவர் நல்ல கண்டிஷனில் இருந்தால் இயற்கை சம்மதம் சொன்னதாக அர்த்தமா. ஸோ அவங்க திருமண சடங்குகளை தொடங்கி செய்யலாம். இல்லை லிவர் நல்ல கண்டிஷனில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க. இந்த பழக்கத்தை இயற்கைக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்க்குறாங்க. கொல்லப்பட்ட அந்த கோழி மற்ற உணவுகளோட சேர்த்து சமைக்கப்பட்டு திருமண விருந்தில் பரிமாறப்படுமா. போர்னியோ, இது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற ஒரு பெரிய தீவு. இது இந்தோனேஷியா, மலேசியா, புருனைன்னு 3 நாடுகளுக்கு சொந்தமானதாக இருக்குது. போர்னியோவில் இருக்கக்கூடிய சதாம் சிட்டியில் வித்தியாசமான திருமண பழக்கம் ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே திருமணம் செஞ்சுக்கிற மணமக்கள் 3 நாட்களுக்கு எந்தவித இயற்கை அழைப்புக்குமே அனுமதிக்கப்பட மாட்டாங்களாம். அவங்க அதை மீறிட்டா அது பேட் லக்காக பார்க்கப்படுது அந்த ஊரில். இதை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க திருமணத்துக்கு சில நாட்கள் முன்னாடியிலிருந்தே அந்த கப்புள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டயட்டை மாற்றி அமைச்சு தேவைக்கும் குறைவான உணவாக தான் கொடுக்குறாங்க. அதோடு அவங்க சீட்டிங் பண்ணாமல் இதை செஞ்சு முடிக்கிறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்க கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஒருத்தர் கூடவே இருப்பாங்களாம். அடுத்ததாக கம்போடியா. இது தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற ஒரு நாடு. இங்கே இருக்கிற குரூம் பழங்குடியின மக்கள்கிட்ட வினோதமான பழக்கம் ஒன்று இருக்குங்க. இந்த பழங்குடியை சேர்ந்த ஒரு பெண் வயசுக்கு வரும்போது அந்த பெண்ணுடைய அப்பா அவளுக்காக சின்ன ஒரு குடிசை ஒன்று கட்டுறாரு. இது அவளை ஒதுக்கி வைக்கிறதுக்காக கட்டப்படுற குடிசை கிடையாது, இது ஒரு காதல் குடிசை. வயசுக்கு வந்த அந்த பெண் தனக்கு பிடித்த ஆண் துணை கிடைக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் கூட வேணும்னாலும் டேட் பண்ணலாமா, நெருக்கமாக இருக்கலாமா. அந்த பெண்ணுக்கு ஒருத்தரை பிடிச்சு போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாதான். இதில் இன்னொரு பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த ஜோடி எவ்வளவு நெருக்கமாக இருந்திருந்தாலும் கூட கல்யாணம் முடிஞ்சதும் பெண்ணுடைய தந்தை கேட்குற எண்ணிக்கையிலான மாடுகளை கல்யாண மாப்பிள்ளை பெண்ணுடைய தந்தைக்கு கொடுக்கணுமா. அப்படி கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கொடுக்குற வரைக்கும் அவங்க சேர்ந்தே வாழ முடியாதான். இந்த வழக்கம் பல நூற்றாண்டுகளாக பின்பற்றப்பட்டு இன்னைக்கும் நடைமுறையில் இருந்து வருது. சவுத் கொரியா, இங்கே ஃபாலோ பண்ணுற திருமண வழக்கம் ஒன்றில் கல்யாண மாப்பிள்ளையுடைய கால் பாதத்தில் மீனால் அடிக்கிறாங்க. திருமண ஏற்பாடுகள் செஞ்சு திருமணத்துக்கு எல்லாரும் வந்து ஆணும் பெண்ணும் உறுதிமொழி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சடங்கு நடத்தப்படுது. மாப்பிள்ளையை படுக்க போட்டு அவருடைய ஷூவை கழட்டி உயிரோடு இருக்கிற ஃப்ளவுண்டர் மீனால் அவருடைய பாதத்தில் அடிக்கிறாங்க. இதனால வர்ற வலியை அவர் தாங்க முடியும் அப்படின்னா அவர் எந்த விதமான பிரச்சனையுமே சமாளிச்சுப்பாரு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க.
ஹிமாலயாஸ் இமயமலை அடிவாரத்தில் வாழக்கூடிய குறிப்பிட்ட இனக்குழுவை சேர்ந்த மக்கள் அவங்க திருமணங்களில் ஆபத்தான வழக்கம் ஒன்றை ஃபாலோ பண்ணுறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி மணமகன் ஆபத்தான அட்வென்ச்சர் ஒன்றை பண்ணணுமா. சிலர் மலை ஏறுறாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா சீறி பாயிற ஆற்றை கடந்து தங்களுடைய காதலை ப்ரூவ் பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறதன் மூலமாக அந்த பெண்ணுக்காக தான் எதையுமே செய்ய தயாராக இருக்கிறதா அந்த பையன் சொல்கிறதா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எடுத்துக்கிறாங்க. இமயமலையில் இருக்கிற பல கலாச்சாரங்கள்லையும் இந்த வழக்கம் கிடையாது. மற்ற கலாச்சாரங்களில் வேறு மாதிரியான பழக்கங்களும் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா முத்த கலாச்சாரம். இது வெளிநாடு திருமணங்களில் மணமகனும் மணமகளும் கிஸ் பண்ணுற மாதிரி கிடையாதுங்க. சாதாரணமான விஷயம் இல்லை இது. கல்யாணத்துக்கு வரக்கூடிய கெஸ்ட் மணமகனையும் மணமகளையும் பார்த்தீங்கன்னா கிஸ் பண்ணலாமா. திருமணத்துக்கு நடுவில் அந்த மணமகன் அந்த இடத்தை விட்டு தனியாக போகிறாரு. அப்போ கல்யாணத்துக்கு வந்த திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் அவரை கிஸ் பண்ணலாமா. அதே மாதிரி மணமகளும் அந்த இடத்தை விட்டு தனியாக போவாங்களாம். அப்போவும் மற்றவங்க அவங்கள கிஸ் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் அவங்க தொடர்ந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மௌரிட்டானியா. இது ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு சின்ன நாடு. இங்கே திருமணம் பண்ணிக்கிற மணப்பெண் இப்படி இருந்தால் தான் அழகு அப்படின்னு சில வரைமுறைகள் இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா உலகத்தில் பெரும்பாலான இடங்களில் பெண்கள் ஸ்லிம்மாக இருக்கிறது தான் அழகாக பார்ப்பாங்க. ஆனால் இங்கே திருமணமாக போகிற பெண் அதிக எடையோடு இருக்கிறது தான் அழகாக பார்க்கப்படுது. இதுக்கு ஒரு காரணமும் இருக்குங்க. ஒரு பெண்ணுக்கு திருமணமான உடனே அந்த பெண்ணின் உடல் எடையை கூட்ட கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிக அளவில் கொடுத்து அந்த பெண்ணுடைய உடல் எடையை கூட்டுறாங்க. இப்படி பண்ணுறதால பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு பிறக்க போகிற குழந்தையானது ரொம்பவே ஹெல்த்தியாக பிறக்கும் அப்படின்னு அந்த ஊரில் நம்பப்படுது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மௌரிட்டானியாவில் ஏற்பட்ட பஞ்சத்தால் பல கர்ப்பிணி பெண்கள் இறந்ததோடு மட்டும் இல்லாமல் பல குழந்தைகள் இறந்தும் பிறந்திருக்கு. இன்னும் சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாட்டால் பிறந்து இறந்து போயிருக்கு. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கத்தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சில இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்பு எடுத்துக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி இவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாண்ட். இங்கே ஃபாலோ பண்ணுற வித்தியாசமான திருமண பழக்கத்தில் மணமக்களுடைய உறவினர்கள் பார்த்தீங்கன்னா பால், அழுகிய உணவுகள், ஜாம், சாஸ்னு கைக்கு கிடைக்கிற எல்லா விஷயத்தையும் வச்சு ஒரு மிக்சர் மாதிரி ரெடி பண்ணி மணமக்கள் மேலே ஊற்றுவாங்களாம். இது மணமகனின் மன வலிமையை சோதிக்கிறதுக்காக நடத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இதை அவர் சமாளிச்சுட்டா வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையுமே அவர் சமாளிச்சுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக அந்த ஊரில். அடுத்ததாக பாலி. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் கட்டிங் பிளேடோடு வந்து உங்கள் பல்ல பிடுங்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆகும்? அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இங்கே இருக்கக்கூடிய மணமகளுக்கு இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை தான் பாலியில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி மணப்பெண்ணுடைய பற்களில் ஒன்றை பிடுங்கி எடுக்கிறாங்களாம். இவங்க கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா பற்கள் பண ஆசை மற்றும் கோபத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. இதனால கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பல்ல பிடுங்கி எடுக்கிறதன் மூலமாக அந்த ஜோடி இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களை விட்டு ரொம்ப காலம் சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு நம்பப்படுது. இந்த வேலையை பல் பிடுங்கிறதுல கை தேர்ந்த எக்ஸ்பர்ட்டை வச்சு தான் பண்ணுறாங்க. சரியான டூல்ஸை யூஸ் பண்ணி வலி இல்லாமல் பல்ல பிடுங்கிறது இவங்களுக்கு சாதாரணமான விஷயமாங்க. பல்ல பிடுங்கினதுக்கு அப்புறமா திருமணம் ரொம்பவே கோலாகலமாக நடத்தப்படுது. எல்லாருமே கலர்ஃபுல்லான உடைகள் உடுத்திட்டு கடவுளுக்கு பல வகை பழங்கள் படையல் போட்டு மணமக்களுக்கு பாரம்பரிய பாலி உடை உடுத்தி திருமணத்தை நடத்துகிறாங்க.
அடுத்ததாக கிர்கிஸ்தான். இங்கே 1991 வரைக்குமே பெண்களை கடத்திட்டு போய் தான் கல்யாணம் பண்ணுற கலாச்சாரம் இருந்திருக்குங்க. அதுக்கு பெண் வீட்டாரும் உடந்தை அப்படிங்கிறது தான் இதில் சோகமான விஷயமே. தான் கல்யாணம் பண்ண போகிற பெண்ணுடைய வீட்டுக்கே போய் அந்த பெண்ணை கடத்திட்டு தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து தன் பெற்றோர் முன்னிலையில் கல்யாணம் பண்ணிப்பாராம் மணமகன். இந்த மாதிரியான ஒரு பழக்கம் பார்த்தீங்கன்னா 1991 வரைக்குமே நடந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா இது பெண்ணுரிமைக்கு எதிரானது அப்படின்னு அரசாங்கம் தடை விதிச்சிருச்சான். அதனால இப்போது பெண்ணுடைய சம்மதத்தோடையே கடத்திட்டு போகிற கலாச்சாரத்தை கடைபிடிக்கிறாங்களா அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஏன் இப்படி ஒரு வினோதமான பழக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாண நாளில் கல்யாண பெண்ணை அழ வைக்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் அதிக விதமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்புகிறாங்களாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ நம்ம பார்த்ததுலேயே எந்த விதமான திருமண சடங்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம அறம் யாதெனில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.